Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த வாரம் சனிக்கிழமை அன்று தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து கரூர்ல வந்து பரப்புரை செய்தார். அந்த பரப்புரையில் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய கூட்ட நெரிசலால் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பு. இந்த பேரிழப்பை தொடர்ந்து பல்வேறு விவாதங்கள் தொலைக்காட்சிகளிலும் சமூக வலைதளங்களிலும் இது குறித்து நமக்கு ஒரு பார்வை இருக்கு. அது என்னென்ன பத்தி இந்த வீடியோல முழுசா பார்த்தரலாம் வாங்க. இன்னொன்னு, இந்த வீடியோவை விஜய் ரசிகர்கள் தயவு செஞ்சு பார்க்காதீங்க, தவெக தொண்டர்கள் பாருங்க. நான் என்ன சொல்றேன்னு உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். விஜய் ரசிகர்கள் பார்க்காதீங்க, தாவேகாவினுடைய தொண்டர்கள் இந்த வீடியோ தயவு செஞ்சு பாருங்க. அதாவது மக்களே, இந்த கரூர் சம்பவம் தொடர்பாக பல்வேறு வீடியோக்களை வந்து நீங்க பார்த்துருப்பீங்க. எல்லாரும் செய்யற தவிர நம்மளும் செய்யல. நம்ம இந்த வீடியோ வந்து ஒரு நமக்குன்னு ஒரு பார்வை இருக்கு, அதையும் தாண்டி களத்துல அது என்னவா பிரதிபலிச்சிருக்கு, யார் மேல தவறு, அதாவது யாருமே வந்து பாத்தீங்கன்னா இந்த 41 உயிர்களுக்கு என்ன பதில்னு யாருமே பேசல. விஜய் மேல தப்பா இல்ல திமுக மேல தப்பான்னு தான் இவங்க விவாதம் பண்றாங்களே தவிர, இப்படி மாறி மாறி குற்றம் சுமத்துறதுக்கான வழியை தான் பார்த்துட்டு இருக்காங்களே தவிர உண்மையா அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு யாருமே சொல்லல. இப்ப நமக்குன்னு ஒரு பார்வை இருக்குன்னு நம்ம ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வார காலம் வந்து நாம் சில செய்திகளை வந்து ஊடகங்கள் வாயிலா நம்ம பார்க்கிறோம். இதுல ரெண்டு பேர்த்து பக்கமே தப்பு இருக்குன்றதான் நம்மளுடைய வாதமாகவும் இருக்கு. அது என்னென்னு இப்ப நான் ஒன்னொன்னா சொல்றேன், நீங்களே பாருங்க. அதாவது மக்களே, இந்த அன்னியன் ஒரு படம் இருக்கும், நடிகர் விக்ரம் அவர் நடிச்சிருப்பாரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா விக்ரம் வந்து சின்ன வயசுல இருக்கும்போது அவங்க தங்கச்சி இறந்துருவாருங்க. அதாவது ரோட்ல தண்ணி தேங்கி இருக்கும், அந்த தேங்கின தண்ணியில மின்சார ஒயரு அருந்து கீழே கிடக்கும். அந்த வழியா போன ரிக்ஷா, பழைய காலத்துல இருக்கும் அந்த ரிக்ஷால போன அந்த குழந்தை அந்த தண்ணியில விழுந்து இறந்துருவாங்க. இந்த இறப்பு சம்பந்தமா விக்ரமோட அப்பா பாத்தீங்கன்னா கோர்ட்ல கேஸ் போடுவாரு. அது பாத்தீங்கன்னா ஒரு இயற்கை பேரிடர்னு சொல்லி அந்த கேஸை டிஸ்மிஸ் பண்ணிடுவாங்க. ஆனா அந்த கேஸ்ல அவர் பல்வேறு குற்றச்சாட்டை முன்வைப்பாரு. அதுல கடைசியா அவர் வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாரு, பல்வேறு நபர்கள் மேல வந்து குற்றம் சுமத்துவாரு. அதான் அந்த ரோடு போட்ட கான்ட்ராக்டரா இருக்கட்டும், அந்த இபி மேனா இருக்கட்டும், நோ என்ட்ரியில போன ரிக்ஷாக்காரனா இருக்கட்டும் சொல்லி பல்வேறு நபர்கள் மேல வந்து குற்றம் சுமத்துவாரு. இதுல யாரா ஒருத்தர் வந்து அவங்களோட வேலையை கரெக்டா செஞ்சிருந்தாலும் என் குழந்தை பொழைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. கரூர் சம்பவத்துக்கு இந்த திரைப்படத்தையே வந்து நம்ம எடுத்துக்காட்டா பேச வேண்டிய ஒரு தேவை இருக்கு. ஏன்னா இங்க எல்லாருமே விஜய் லேட்டா வந்தனால இவ்வளவு பெரிய பேரிடர் நடந்துருச்சு, இன்னொன்னு ஆளுந்தரப்பு வந்து எங்களுக்கு சரியான பாதுகாப்பு கொடுக்கல, ஓகே, யார் மேல என்ன தப்புன்னு நான் விலாவாரியா சொல்றேன், நீங்க எது சரின்னு நீங்க எடுத்துக்கோங்க. அதாவது மக்களே, முதல்ல அந்த கூடிய கூட்டத்திற்கு முதல் முழு பொறுப்பு விஜய் அவர்கள் தான். ஏன் அப்படி சொல்றேன்னா, விஜய் அவர்கள் அங்க போகலன்னா அந்த கூட்டம் கூடியிருக்காதுல்ல. நல்லா புரிஞ்சுக்கங்க, விஜய் அவர்கள் அங்க போகலன்னா அந்த கூட்டம் கூடியிருக்காது. அப்ப அந்த கூட்டத்தை கூட்டினதுக்கு காரணம் விஜய் இருக்காரு. அது மட்டுமல்லாமல் விஜய் அவர்கள் வந்து இன்னமும் ஒரு நடிகர் மனநிலையில இருக்கிறது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு. ஏன்னா எதுக்கு நான் அப்படி சொல்றேன்னா, ஒரு தலைவரா இருக்கவங்க, மக்கள் மேல அக்கறை இருக்கவங்க பாத்தீங்கன்னா, டைம் ஆயிடுச்சு, நம்ம சொன்ன டயத்தை விட தாமதம் ஆயிடுச்சு, அப்ப அங்க என்ன சூழல்னு வந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும்ல. சூழல் கொஞ்சம் மோசமா இருக்குன்றப்ப அந்த இடத்த தவிர்த்து இருக்கலாம், இல்லையா நின்று தொலை தூரத்துல நின்று பேசிட்டு போயிருக்கலாம். இது ஒரு தப்பு. அதற்கு அடுத்தபடியாக தவெகவினுடைய மாவட்ட நிர்வாகம், அதான் மாவட்ட செயலாளர், செய்தி தொடர்பாளர், ஒரு மாவட்ட நிர்வாகம் இருப்பாங்கல்ல இந்த மாவட்டத்துக்குன்னு, அந்த மாவட்ட நிர்வாகம் முற்றிலும் தோல்வி அடைந்துள்ளது. அதான் மக்களே, விஜய் அவர்கள் வந்து கரூருக்கு வரேன்னு சொல்றாருன்னா அவர் வந்து அங்க மேடை போட முடியாது, அவர் வந்து அங்க மக்களை திரட்ட முடியாது. அப்ப ஒரு மாவட்ட நிர்வாகம்னு ஒண்ணு இருக்குல்ல, இந்த மாவட்ட நிர்வாகம் வந்து போதிய வசதிகளை செஞ்சிருக்கணும்ல. குடிநீரா இருக்கட்டும், கழிப்பறை வசதியா இருக்கட்டும், இவ்வளவு மக்கள் கூட போறாங்க அப்படின்னா அந்த மக்களுக்குரிய அடிப்படை வசதிகளை செஞ்சு கொடுத்துருக்கணும்ல. விஜய் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு அந்த மாவட்ட நிர்வாகம் முழு ஒத்துழைப்பு கொடுத்திருந்தால் இந்த இவ்வளவு பெரிய இழப்பு நடந்திருக்காது. அதற்கு அடுத்தபடியாக காவல்துறையினரும் விஜய் அவர்களும் கொடுத்த அந்த விதிமுறைகளை வந்து பொதுமக்களும் விஜய் ரசிகர்களும் பின்பற்றாததும் ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம். ஏன்னா குழந்தைகளை அழைச்சிட்டு வர வேணாம்னு சொல்லியாச்சு, கர்ப்பிணிகள் வர வேணாம்னு சொல்லியாச்சு, வயசானவங்க முதியவங்க வர வேணாம்னு சொல்லியாச்சு. இவ்வளவும் சொன்னதுக்கு அப்புறமா அங்க வந்தது யார் தவறு? காவல்துறையும் சொல்லியிருக்காங்கல்ல, உங்களுக்கு இவ்வளவு கண்டிஷன்ஸ் கொடுக்குறாங்கன்னா அங்க எதுவும் அசம்பாவிதம் நடந்துடக்கூடாதுன்னு தானே கொடுக்குறாங்க. அப்ப இந்த விதிமுறைகளை மீறியதும் ஒரு மிகப்பெரிய ஒரு தவறு. இது எல்லாத்தையும் விட மிக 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 மோசமான ஒரு தவறு என்னன்னா, இன்னமும் விஜய் ரசிகர்களாகவே இருப்பதுதான் மிகப்பெரிய ஒரு ஆபத்தான நிலை. நீங்க என்ன தொண்டராகவே மாறல, தவெகவினுடைய தொண்டர்களா நீங்க மாறி இருந்தீங்கன்னா இவ்வளவு பெரிய ஒரு விபத்து நடந்திருக்காது, இத்தனை உயிர்கள் பறி போயிருக்காது. எதற்காக நம்ம அப்படி சொல்றோம்னா, இப்ப நீங்க கூட்டம் போட்ட அதே இடத்துலதான் ஏடிஎம்கேவும் கூட்டம் போட்டாங்க. பல லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு நின்னதை அந்த வீடியோக்களை நம்ம பார்த்திருக்கோம், போட்டோஸை நம்ம பார்த்திருக்கோம். ஆனா அங்க இவ்வளவு பெரிய ஒரு தள்ளுமுள்ளு வரல, இவ்வளவு பெரிய ஒரு அசம்பாவிதம் நடக்கல. ஆனா தவெக கூட்டத்துல மட்டும் நடந்திருக்குன்னா அதாவது மக்களே, ஒரு தலைவர் என்ன சொல்றாரு, என்ன விஷயம் பேசுறாருன்னு அங்க இருக்க யாருமே கவனிக்கல. போன்ல வீடியோ எடுக்கிறது, செல்ஃபி எடுக்கிறது, லைவ் போறது இன்ஸ்டாகிராம்ல, அங்க இருந்த யாருமே விஜய் என்ன பேசுறாருன்னு கவனிக்கவே கிடையாது. எதுக்கு நம்ம அப்படி சொல்றோம்னா, அங்க இருக்கிறவங்க வந்து நின்ன இடத்துல இருந்தே விஜய் பேசுறத கவனிச்சிருந்தாங்கன்னா இந்த இவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடந்திருக்காது. தள்ளு முள்ளு நகர்த்துறது, சொல்ல போனா ஒரு 10 பேர் இருக்க இடத்துல 30 பேர் நிக்கிறீங்க. ஒரு கூட்டம், பெருங்கூட்டம் ஒரு இடத்துல இருக்கும்போது அந்த இடமே ஹீட்டா மாறும். ஏன்னா நம்மளோட மூச்சு காத்தே சூடாதான் இருக்கும். அப்ப நம்மளால சுவாசிக்க முடியாது. அதுக்கு விட நம்ம தள்ளு முள்ளு பண்ணோம்னா எப்படி நம்ம மூச்சு விட முடியும்? மூச்சு திணறலால தானே இவ்வளவு பெரிய உயிர்கள் பறி போயிருக்கு. எனவே விஜய் ரசிகர்கள் தொண்டர்களாக மாறும் வரை இந்த நிலை மாறாது. தயவு செஞ்சு நீங்க தொண்டரா மாறினீங்கன்னா மட்டும்தான் இதுல இருந்து நீங்க விடுபட முடியும். ஏன்னா எத்தனாயிரம் போலீஸை கொண்டு வந்து குமிச்சாலும், எவ்வளவு கட்டுப்பாடுகளை விதிச்சாலும் நீங்க சரியா இருந்தால் எல்லாம் சரியா இருந்திருக்கும். நீங்க வந்து இன்னமும் அந்த ரசிகர் மனப்பான்மையிலே இருக்கீங்க. அதுதான் மிகப்பெரிய ஒரு ஆபத்தான செயல். இதை வந்து மாத்திக்கங்க. இது உங்களுடைய நல்லதுக்காக தான் நானும் சொல்றேன். என்னப்பா நீ எங்களையே குறை சொல்லிட்டு இருக்க, இதே தான் ஊரு பூரா சொல்லிட்டு இருக்காங்க, ஆளுந்தரப்பு தானே தப்பு பண்ணிருக்கு, அதை பத்தி பேச மாட்ற அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அதே அடுத்தபடியா நான் சொல்றேன், ஆளுந்தரப்பு மேலேயும் தவறு இருக்கு, சரிங்களா? அது என்னன்றதை இப்ப நான் தெளிவா சொல்றேன், கேட்டுக்கங்க. அதாவது ஆளுந்தரப்பை சொல்லணும்னா, ஆளுந்தரப்பு செய்த முதல் தவறு வந்து தவெகவுக்கு அந்த இடத்த கொடுத்தது. நம்ம ஏன் அப்படி சொல்றேன்னா, இப்ப அதிமுகவா இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், விசிகவா இருக்கட்டும், மற்ற கட்சிகள்லாம் பாத்தீங்கன்னா இந்த கூட்டம், ஆர்ப்பாட்டம், பேரணி இது மாதிரி பல நிகழ்ச்சிகளை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு தெரியும் எவ்வளவு பேர் வருவாங்க, இவ்வளவு பேர் இந்த இடத்துல நிக்க முடியும்னு அவங்களுக்கு ஒரு யூகமாவோ சொல்ல தெரியும். ஆனா தவெகவுக்கு அப்படி தெரியாது. அவங்க இப்பதான் அரசியலுக்கே வந்து ஒரு புது கட்சி அப்படிங்கிறப்ப அவங்களே தப்பா சொல்லியிருந்தாலும் இந்த 10,000 பேர் தான் வருவாங்கன்னு சொல்லி ஒரு லெட்டர் பேட் வந்து சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருந்துச்சு. அவங்க தப்பாவே சொல்லியிருக்கலாம். ஆனா உங்களுக்கு தெரியும்ல, இப்ப திருச்சியில நடந்த கூட்டமா இருக்கட்டும், நாகப்பட்டினம் நடந்த கூட்டமா இருக்கட்டும், அங்க வந்து எவ்வளவு பேர் வந்திருப்பாங்கன்னு உங்களால கணிக்க முடியல. உளவுத்துறை இருக்குல்ல. அப்படி இருக்கப்ப இல்லப்பா 10,000 பேரெல்லாம் வரமாட்டாங்க, நிறைய பேர் வருவாங்க, உங்களுக்கு இந்த இடம் செட் ஆகாதுன்னு சொல்லி நிறுத்தி இருக்கலாமே. அந்த இடத்துல கூட்டமே உங்களால போட முடியாதுன்னு நீங்க தடுத்து நிறுத்தி இருக்கலாமே. அப்படி தடுத்து நிறுத்திங்கன்னா கூட உங்களுக்கு பெரிய ஒரு பேரிழப்பு நடந்திருக்காதுல்ல. இன்னொன்று, ஒரு மைதானம் போன்ற ஒரு இடத்தை ஏன் நீங்க தேர்வு பண்ணி கொடுக்கல? இப்ப கூட கரூர்ல முப்பெரும் விழா நடந்துச்சுல, கோடாங்கிப்பட்டி, அந்த இடத்த கொடுத்துருக்கலாமே. திருச்சியிலுமே பாத்தீங்கன்னா மரக்கடைன்றது ரொம்ப குறுகிய ஒரு இடம். திருச்சியில நம்ம போயிருக்கோம், பார்த்திருக்கோம். மரக்கடை அந்த எம்ஜிஆர் சிலை இருக்கிற இடம் ரொம்ப குறுகலான இடம்.
ஏன் இப்ப புது பஸ் ஸ்டாண்டு போட்டிருக்காங்களா திருச்சியில, அங்க எவ்வளோ இடம் எம்டி லேண்டு கிடக்குது, உழவர் சந்தை இருக்குது, அங்கேயும் மிகப்பெரிய ஒரு இடம் கிடக்குது. அதை விட்டுட்டு ஒரு முட்டு முடுக்குக்குள்ள ஏன் போய் கொடுக்குறீங்க? இடம் தேர்வு செய்ததில் காவல்துறையும் உளவுத்துறையும் தோல்வி அடைந்துள்ளது. அதாவது உங்களுக்கு தெரியல, அவங்க தான் புது ஆளுங்க அரசியலுக்கு, உங்களுக்கு தெரியல, இல்லப்பா உங்க கூட்டத்துக்கு இவ்வளவு இடம் பத்தாதுன்னு உங்களால கணிச்சு சொல்ல முடியும்ல? உளவுத்துறையினுடைய வேலையா தானே. ஆளுந்தரப்பு இதில் மிகப்பெரிய ஒரு தவறு இழைத்து இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக காவல்துறை வந்து 10,000 பேர் தான் வருவாங்கன்னு சொல்லி உங்களுக்கு லெட்டர் கொடுத்துருக்காங்கல்ல, அப்ப அந்த 10,000 பேருக்கு மேல ஏன் அங்க நீங்க குமிய விட்டீங்க? எப்ப அது தவறா இருக்கு, நீங்க என்ன இவ்வளவு பேருன்னு சொன்னீங்க, இன்னைக்கு அதிகமா அவ்வளவு பேர் வந்திருக்காங்களே, எப்படி நாங்க கண்ட்ரோல் பண்றது? தடுத்து நிறுத்திருக்கலாமே, அல்லது விஜயே நீங்க வர விடாம பண்ணிருக்கலாமே. விஜயே உங்களுக்கு நன்றி சொல்லியிருக்காரு, நீங்க இல்லைன்னா நாங்க உள்ள வந்திருக்க முடியாதுன்னு, அதை நம்ம பாராட்டுறோம். ஆனா இவ்வளோ 10,000 பேருன்னு சொன்ன இடத்துல வந்து ஒரு 2-3 மடங்கு கூட்டம் தான் அங்க இருந்துச்சு. அப்ப அந்த கூட்டம் வந்து இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி தடுத்து நிறுத்தி இருக்கலாமே. அதற்கு அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா இந்த இறந்த 41 பேரினுடைய பிணக்கூராய்வு, அது பாத்தீங்கன்னா பல்வேறு சந்தேகங்களை வந்து பொதுமக்கள் மத்தியிலே எழுப்புது. ஏன்னா ஒரு நைட்டுக்குள்ளே எப்படி இவ்வளவு பேர்த்தோட பாடியை வந்து பிணக்கூராய்வு பண்ண முடியும்? இப்ப நம்மளே பாத்தீங்கன்னா ஒரு ஜிஹெச்ல நம்ம உறவினர்களே வந்து இறந்து போயிருக்காங்க, ட்ரெயின்ல அடிபட்டு இறந்துருக்காங்க, தூக்கு மாட்டி இறந்துருக்காங்க. இப்ப அவங்களோட உடலெல்லாம் வந்து பிணக்குராய்வு பண்றதுக்கு ஒரு நாள் ஆகும் ஒரு பாடியை பண்றதுக்கே. அப்ப அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில ஒரு பேரினுடைய உடலை வந்து ஒரு ராத்திரிக்குள் வந்து நீங்க பிணக்குராய்வு ஏன் இவ்வளவு சீக்கிரமா பண்ணீங்கன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் எழுதா இல்லையா? அதை கொஞ்சம் பார்த்து பண்ணியிருக்கணும்ல. இதெல்லாம் நம்ம எதுக்கு சொல்றோம்னா, இது வந்து பொதுமக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு விவாதமா எழுது. அது மட்டும் இல்லாமல் யூடியூபர் பல பேரை வந்து கைது பண்ணியிருக்கீங்க. அதாவது தமிழ்நாடு அரசின் உண்மை சரிபார்ப்பு குழுன்னு ஒன்று வச்சிருக்கீங்க, ஃபேக்ட் செக் பண்றதுக்கு. அது வதந்தியா இல்லையான்னு ப்ரூவ் பண்ணுங்க. இது கருத்து சுதந்திரம் கருத்து சுதந்திரம் பேசுற திமுகவே வந்து இப்படி பண்ணா எப்படி கருத்து தெரிவிப்பாங்க? இல்ல அவங்க பேசுறது பொய்ன்னு சொல்லுங்க. கருத்தே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றது இது எந்த விதத்துல நியாயம்? இதில் எல்லாவற்றையும் தாண்டி இந்த விசாரணை குழுவை பார்த்து ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் அச்சப்பட வேண்டும்? அதாவது இன்னைக்கு நீதிமன்றம் வந்து உங்களை பாராட்டிருச்சு, இந்த கரூர் சம்பவத்தில் வந்து தமிழ்நாடு அரசு சிறப்பாக பணியாற்றி இருக்குன்னு சொல்லி நீதிமன்றம் உங்களை பாராட்டி இருக்கும் பொழுது, இந்த 7 பேர் கொண்ட குழு, பாஜக அரசால் வந்து இருக்க அந்த 7 பேர் கொண்ட குழுவை பார்த்து ஏன் நீங்க பயப்படணும்?
அதாவது அவங்க வந்து உங்களுக்கு எதிரான கட்சிக்காரங்க தான், நான் இல்லைன்னு சொல்லல. நீங்க தான் சரியா செயல்பட்டுட்டீங்கல்ல, சரியா செயல்பட்டுட்டீங்கல்ல, உங்களுடைய பணியை கரெக்டா பண்ணியிருக்கீங்கல்ல. அப்படி இருக்கும் பட்சத்தில் ஏன் பல்வேறு அமைச்சர் பெருமக்கள் வந்து இந்த குழுவை வந்து விமர்சனம் பண்றாங்க? நீங்க உண்மையிலே நீங்க தவறு பண்ணலன்னா என்ன பண்ணணும்? எப்ப வரட்டும், ஆமா நாங்க சரியா தான் செயல்பட்டோம், அவங்க வந்து என்ன வேணா அரசியலுக்கு வேணா என்ன வேணா பேசிட்டு போட்டோம், நாங்க அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாங்க உறுதுணையா நின்னோம், நாங்க எங்களுடைய கடமையை சரியா செஞ்சோம், நீங்க கடந்து போயிருக்கணும்ல. பல்வேறு பேருடைய பதட்டம் தானே இன்னைக்கு பொதுமக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு விவாத பொருளா எழுந்துள்ளது. இரண்டு பக்கமும் தவறு இருந்ததன் விளைவாகத்தான் இந்த உயிர்கள் வந்து பறி போயிருக்கு. இதுல முழுமையா நம்ம தமிழ்நாடு அரசையும் குற்றச்சாட்ட முடியாது, முழுமையா நம்ம தாவேக்கையும் குற்றச்சாட்ட முடியாது. இரண்டு பக்கமும் தவறு இருந்திருக்கு. அந்த ஒரு விஷயம்தான், இதை வந்து புரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. என்னதான் வந்து அரசுகள் நமக்கு விதிமுறைகளை வழிமுறைகளை கொடுத்தாலும் அதை நாம் பின்பற்றினால் மட்டும்தான் நாம் சரியா இருக்க முடியும். அதாவது குடிச்சிட்டு வண்டி ஓட்டாதான்னு சொல்றாங்க, நான் குடிச்சிட்டு வண்டி ஓட்டுவேன்னா அது விபத்துல தான் முடியும், இறப்புல தான் போய் முடியும். ஹெல்மெட் போட்டுட்டு போ அப்படின்றாங்க, நமக்கும் சேஃப்டின்னு ஒண்ணு இருக்குல்ல. கீழே விழுந்து மண்டை அடிபட்டு உடஞ்சி இறந்துட்டா? எனவே அரசுகள் வந்து கொடுப்பாங்க, ரூல்ஸை கொடுப்பாங்க, அதை வந்து ஃபாலோ பண்ணி நம்மளை காப்பாத்திக்கிறதுக்கான ரூல்ஸ் தான் அது. எனவே அதை மீறி நம்ம செயல்படும் போது இது போன்ற விபத்துகள் நடக்கத்தான் செய்யும். எனவே இது போன்ற அசம்பாவிதம் இனி வருங்காலங்களில் எந்த கட்சி நடத்தினாலும் இந்த போன்ற அசம்பாவிதம் நடக்கக்கூடாது என்பதற்காக மட்டும்தான் இந்த செய்தியை வந்து நான் பதிவு பண்றேன், வேற எந்த ஒரு உள்நோக்கமும் கிடையாது. எனவே தயவு செய்து மக்களே, தயவு கூர்ந்து ஒரு நடிகர் வராரு, ஒரு தலைவர் வர்றாருன்னா போய் பாருங்க, சரிங்களா? என்ன பேசுறாருன்னு கேளுங்க. அதை விட்டுட்டு போய் கூட்டத்துல நசுங்கி இறந்து இதெல்லாம் ரொம்ப கொடுமையா இருக்கு பார்க்கும்போது. நிலநடுக்கமோ ஒரு இயற்கை சீற்றமோ இயற்கை பேரிடரோ வந்து இவ்வளோ உயிர்கள் போயிருந்ததுன்னா பரவாயில்ல, ஒரு நடிகரையோ தலைவரையோ பார்க்க போய் இத்தனை உயிர்கள் வந்து பறி போயிருக்குன்றத உண்மையிலே ஏத்துக்க முடியல. ஒரு வாரம் ஆனாலும் கஷ்டம் தானே, யோசிச்சு பாருங்க. நம்ம வீட்டுல ஒருத்தர் இறந்துருந்தா நமக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும். அதே மாதிரி தானே அந்த 41 வீட்லயே இருந்திருக்கும். எனவே நம்மளுடைய சேஃப்டி நமக்கு முக்கியம். எனவே எதை போய் பார்க்கறதுனாலும், நான் இந்த அரசியல் கூட்டத்துக்கு மட்டும் சொல்லலை, ஒரு கோயில் ஃபங்க்ஷனா இருக்கட்டும், இந்த கும்பமேளால பேர் சாவுறாங்க, இது வெறும் அரசியலுக்காக மட்டும் சொல்லல, பல்வேறு இடங்கள்ல வந்து கூட்ட நெரிசல்களால பல்வேறு இறப்புகள் வந்து நிகழுது. இதுக்கு வந்து நமக்கு ஒரு சுய கட்டுப்பாடு தேவை. பொதுமக்களாகிய நமக்கு முக்கியமா ஒரு சுய கட்டுப்பாடு இருந்தா மட்டும்தான் இது மாதிரி இறப்புகளை வந்து நம்ம தவிர்க்க முடியும். மீண்டும் அடுத்த காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.